Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் டேபிள் ரோஸ் வளர்ப்பு முறையை பற்றி பார்க்கலாம். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் இந்த வீடியோ டேபிள் ரோஸ் பற்றின வீடியோ போட்டு. இப்போ வந்து நிறைய பேர் புதுசாக வாங்குகிற சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு டேபிள் ரோஸ் வாங்குறவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் டவுட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ என்னோடய சேனலில் பழைய வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணி பார்க்காதவங்களுக்கு நான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் டேபிள் ரோஸ் பற்றி. ஸோ இப்போ இந்த வீடியோவில் டேபிள் ரோஸை பற்றின சில டவுட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம். பூச்சி தாக்குதல் இருக்குது, அப்புறமா பூக்கள் வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அப்புறம் கட்டிங்ஸ் வந்து டேமேஜ் ஆகுது, சீக்கிரமாக காஞ்சி போயிடுது, அழுகி போயிடுது வேரோட அப்படின்னு சொல்கிற ரீசன் எல்லாமே எதனால் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது டேபிள் ரோஸுங்கிறது நல்லா வெயிலில் தான் வளரக்கூடிய ஒரு செடி. ஸோ அதனால் நம்ம வந்து செடிகள் வந்து கட்டிங்ஸ் நான் சொல்லலை, டேபிள் ரோஸ் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அது பூக்கள் கண்டிப்பாக பூக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும். அதாவது எந்த நிழலும் இருக்கக்கூடாது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கிற இருக்கிற சன்லைட்டில் நீங்கள் அந்த செடிகளை வச்சா தான் நல்ல பூக்கள் வரும், நிறைய பிரான்ச்சஸ் விட்டு மொட்டுக்களும் வரும். ஓகேவா? இப்போது நீங்கள் கட்டிங்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கட்டிங்ஸை கண்டிப்பாக சன்லைட்டில் வைக்கக்கூடாது. அதாவது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கிற சன்லைட்டில் வைக்கக்கூடாது. கண்டிப்பான முறையில் அதை வந்து ஷேடில் தான் வைக்கணும். செமி ஷேட்லேயோ ஃபுல் ஷேட்லேயோ நீங்கள் வைக்கலாம். ஒரு 1 வீக்குக்கு இருந்தாலே போதும். ஸ்டெம்ஸ் எல்லாமே கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாமே நல்லா ஃப்ரெஷ் ஆகி இந்த மாதிரி குட்டி குட்டியான இலைகள் கிளைகள்லாம் வர ஆரம்பித்ததும் நீங்கள் வந்து டைரெக்ட் சன்லைட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த கட்டிங்ஸ் வச்சு ஒரு வாரம் அல்லது 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ தான் ரீசெண்டாக வச்சேன். இப்போ வந்து அதுலேருந்து குட்டி குட்டியான பிரான்ச்சஸ்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை டைரெக்ட் சன்லைட்டுக்கு மாற்றிடலாம் அப்படின்ட்டு நான் இந்த டப்பாவை நான் எடுத்து ஃபுல் சன்லைட் வர இடத்துல வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செடிகள் கண்டிப்பாக அந்த டேபிள் ரோஸ் செடிகளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஃபுல் சன்லைட்டில் இருந்தால் தான் நிறைய பூக்கள் வரும், நிறைய மொட்டுக்களும் பிரான்ச்சஸும் வரும். ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு டேபிள் ரோஸை பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஷேடில் வைக்கிறான்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஷேட்லேயே வச்சுட்டே இருக்கக்கூடாது. கட்டிங்ஸ் வாங்கின புதுசில் ஒரு 1 வீக்குக்கு நீங்கள் வந்து வச்சுருந்தாலே போதும் நிழலில். அதுக்கப்புறமா செடிகள் வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிடும், உங்களுக்கே தெரியும். ஸோ அது அப்புறமா நீங்கள் வந்து எடுத்து டைரக்ட் சன்லைட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான செடியிலேருந்து நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுக்க போகிறோம். ஒரு 4 to 5 inches வந்து கட்டிங்ஸ் எடுத்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி தான் நான் நிறைய பேருக்கு கட்டிங்ஸ் அளவு எடுத்து கொடுக்குறேன். இதுலேயுமே நிறைய பேர் வந்து பாதியாகவே கட் பண்ணி, அதாவது ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி 2 2 இன்ச்சாக கட் பண்ணி கூட வச்சு வளர்க்குறாங்க. ஸோ அது எனக்கு தெரியல. பட் நான் வந்து இந்த மாதிரி 4 இன்ச்சஸ் அல்லது 5 இன்ச்சஸ் வரைக்கும் ஸ்டெம்ஸை தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வளர்க்குறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்க போகிறோம். இது வந்து நார்மலாக தோட்ட மண்ணிலே வைக்கலாம், உரங்கள் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ இருந்தாலும் நிறைய பேர் வந்து உரங்கள் சேர்த்தா தான் வளரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து சாண எரு சேர்த்துக்கோங்க, அல்லது மண்புழு உரம் இருக்கு இல்லையா, அல்லது காய்கறி கம்போஸ்ட் உரம் நீங்கள் வீட்டில் தயாரிச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரியான உரங்கள் வந்து திட உரங்கள் இந்த மண் கலவையில் தோட்ட மண்ணோட தோட்டமண் ஒரு 3/4 பங்கு எடுத்திங்கன்னா உரம் வந்து ஒரு 1/4 பங்கு எடுத்தாலே போதும். இதுக்கு வந்து கோகோபீட் சேர்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இது வந்து மண் வந்து காய்ஞ்சாலும் செடிகள் வந்து 3-4 நாளைக்கு நமக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட்டிங்ஸை நீங்கள் வச்சுட்டு ஷேடில் வச்சிடணும். அதாவது ஒரு பெரிய செடிகளுக்கு இடையில வச்சிடணும். ஒரு பெரிய தொட்டி இருக்குன்னா அதுக்கு இடையில வச்சிடணும். ஒரு 1 வீக்குக்கு வச்சாலே போதும். அப்புறமா டைரக்ட் சன்லைட்டுக்கு மாற்றும் போது நமக்கு வந்து நல்லா மொட்டுக்கள் பூக்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ செடிகள் நல்லா வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு சன்லைட் அவசியம். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஷேடில் தான் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு பூக்களைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து நான் வந்து ஸ்டெம்ஸ் வந்து நல்லா வளர்கிற வரைக்கும் தான் நான் ஷேடில் வச்சுருக்க சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து நீங்கள் தானே சொன்னீங்க ஷேடில் வச்சுருங்கன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறீங்க. ஸோ நான் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுருங்கன்னு சொல்லலை, மேக்ஸிமம் 1 வீக் தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் செடிகளில் உங்களுக்குமே சேஞ்சஸ் வந்துடும். அதாவது செடிகள் வந்து கட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறமா சின்ன சின்ன பிரான்ச்சஸும் புது பிரான்ச்சஸ்லாம் வர ஆரம்பிச்சதும் நீங்கள் வந்து டேரெக்டாக சன்லைட்டில் படுற இடத்துல தூக்கி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு வளர்க்கலாம். அப்புறமா பெரிய பெரிய தொட்டியில் தான் வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஒரு 4 இன்ச்சஸ் பாட், 3 இன்ச்சஸ் பாட் அல்லது சின்ன சின்ன பிளாஸ்டிக் டப்பா இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்வீட் பாக்ஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன டப்பாலையும் நம்ம வந்து இந்த செடிகளை வச்சு வளர்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வளரும். அப்புறமா நீங்கள் பூக்களை அதிகமாக பூக்கள் வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு செடியில் பூத்து பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா அதோட ஸ்டெம்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது தண்டுகள் மேல் பகுதியில் அந்த பாருங்கள், இப்படி இந்த முனைப்பகுதியை வந்து நீங்கள் சிசரை வச்சோ அல்லது கையை வச்சோ கட் பண்ணி விட்டுடணும். இதுக்கு சிசர் அவசியம்னு தேவையில்லை. ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு தின்னான ஸ்டெம்ஸ் தான். கையை வச்சு நீங்கள் கிள்ளி அடிஞ்சிடணும். இது பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு தண்டுலோட முனைப்பகுதியிலையும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துடும் போது புது பிரான்ச்சஸ் ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிருக்கும், அல்லது புது பிரான்ச்சஸ் வந்து அதுலேருந்து நமக்கு நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கட் பண்ணி விடும்போது தான் புது புது பிரான்ச்சஸ் வந்து அந்த செடிகளில் நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வரும். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட டேபிள் ரோஸ் உங்ககிட்ட வாங்கின புதுசில் நல்ல பூக்கள் பூத்துது மேம், இப்போ பூக்கவே இல்லை, என்ன ரீசன் கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ரிம் பண்ணி விடாமல் இருக்கிறது தான் காரணம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது 30 40 நாள் 45 நாள் வரைக்கும் நம்ம வந்து இந்த செடிகள் வந்து பூக்கள் வரும். ஸோ அதுக்கப்புறமா பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா அதோட ஸ்டெம்ஸ் வந்து மேல் பகுதி கொஞ்சம் டல்லாகவே நிற்கும். ஏன்னா வந்து கீழேருந்து புது பிரான்ச்சஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த மேல் பகுதியை கட் பண்ணி விடும்போது தான் அந்த புது பிரான்ச்சஸும் நமக்கு நல்லா வளர்ந்து புது பூக்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய பூக்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை ட்ரிம் பண்ணி விடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி ட்ரிம் பண்ணும்போது அவ்வளோ அழகாக பூக்கள் வரும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ காலையில் 9 மணி ஆயிடுச்சுன்னா போதும், நம்ம கார்டனில் வந்து நம்ம பார்க்கும்போது கலர் கலரான அந்த குட்டி குட்டியான பூக்களை பார்க்கும்போது அதில் வர்ற சந்தோஷமே தனி தான். நீங்கள் இந்த ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூக்களில் இந்த டேபிள் ரோஸும் ஒன்று. எந்த வித பராமரிப்பும் கொடுக்காம ரொம்பவும் நம்ம வந்து கவனமாக வளர்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லாத ஒரு செடி தான்.
பட் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பூச்சி தாக்குதல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னோடய செடிகளையும் அப்பப்போ நான் வந்து வெள்ளை பூச்சிகள் பார்ப்பேன். பட் நான் வந்து பார்க்கும்போது உடனே வந்து நான் வந்து ஹோஸில் தண்ணி போட்டு தான் செடிகளுக்கு தண்ணீர் விடுவேன். ஸோ அந்த ஹோஸில் உள்ள தண்ணியை ஸ்பீடாக அந்த செடிகள் மேலே பாய்ச்சும் போது அந்த பூச்சிகள்லாம் மேக்ஸிமம் அப்படியே ரிமூவ் ஆகி கீழே விழுந்துடும். ஸோ அப்படி ஆகலை, ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தண்டவே கட் பண்ணி ரிமூவ் பண்ணி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுடுங்க. அல்லது செடிகள் இல்லாத இடத்துல அதை தூக்கி போட்டுடுங்க. அப்புறமா தண்ணீர் வந்து 2 நாள் அல்லது 3 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் டேபிள் ரோஸ்க்கு விட்டாலே போதும். ஏன்னா வந்து தண்ணீர் அதிகமாகிடுச்சுன்னா வேர்கள் தண்டுகள் அழுக ஆரம்பிச்சிடும். இது வந்து தண்ணீர் அதிகமாக தேவைப்படாது இந்த செடிக்கு. ஸோ இதையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரியான பராமரிப்பு கொடுத்து வளர்க்கும் போது டேபிள் ரோஸ் நல்ல பூக்கள் வரும், நிறைய பிரான்ச்சஸ் வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.